ஒரு போர்க்களத்துல ஒரு நபித்தோழர் வீரத்தோடு போர் செய்து கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் ஒரு நரகவாசி. அதிர்ந்து போனார்கள் சஹாபாக்கள். என்ன யார் ரசூலல்லாஹ், இவர் மூலமாகத்தான் இன்னைக்கு வெற்றியே கிடைக்கும் போது நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், இப்படியான வார்த்தை சொல்லிட்டீங்களே என்ன ஒண்ணு. ஏன்னா அவர் அல்லாஹ்வுக்காக போர் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். சஹாபி மார்க்கத்தை ஒருத்தர் போருக்கு கிளம்பினா எவ்வளவு பெரிய தியாகங்க அது, அப்படி கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னா அவர் ஒரு நரகவாசி. அன்றைக்கு ஃபுல்லா மார்க்கத்துக்காக போர் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்ல அவர் உடம்புல உள்ள காயம், அந்த வலி வேதனை தாங்க முடியாம எந்த வாளால் போர் செய்தார் அந்த வாளை பூமியில குத்தி அந்த முனையில போய் அவர் விழுந்துட்டார், தற்கொலை செய்து கொண்டார். நல்ல முடிவா இது? நல்ல மௌத்தாங்க இது? இறை நிராகரிப்புக்கான மௌத்தா இல்லையா? யோசித்து பாருங்கள். அப்படியான நபித்தோழர்களாக இருந்து போர்க்களத்திலே கலந்து ஒருவேளை வீர மரணம் ஷஹீத் அடைந்திருந்தால் அவருக்கு நேரடி சொர்க்கம், நல்ல முடிவினுடைய உச்சக்கட்டம். அந்த முடிவை அல்லாஹ் இவருக்கு தரவில்லை. ஆனால் இன்னொரு சம்பவத்தை பாருங்கள். ஒரு போர்க்களத்திலே எதிரணியில் ஒரு நபித்தோழர் இருக்கிறார், அதாவது எதிரியாக இருக்கிறார், முஸ்லிம்கள் எதிர்த்து போர் செய்கிறார். அவர் யோசிக்கிறார், இந்த முஸ்லிம்கள் ஏதோ ஒரு உலக காரியத்தை அடிப்படையாக வைத்தெல்லாம் போர் செய்யவில்லை, வேற ஏதோ ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட இருக்கின்றதை புரிந்து கொண்டு பெருமானாரை போரின் நடுவிலே சந்திக்க வருகிறார். முஹம்மதே, இந்த போர்க்களத்தில் உங்களுடைய மக்களுடைய அந்த வீரத்தை நான் பார்க்கிறேன், ஏதோ ஒரு சிந்தனைக்காக உலக ஆசைக்கெல்லாம் போர் செய்யவில்லை, இவங்களுடைய ஒரு லட்சியம் எனக்கு புரிகிறது, எனக்கும் இந்த மார்க்கத்தில் ஒரு ஈடுபாடு ஏற்படுகிறது, இப்போது நான் கலிமா சொல்லி மீண்டும் நான் முஸ்லிம் அணியில் போர் செய்தால் என் நிலைமை என்ன? பெருமானார் சொன்னார்கள், வலக்கல் ஜன்னா, அடியானே உனக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தருவான். உடனே அங்கே அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா கலிமா சொல்லி முஸ்லிம்களுக்காக அங்க மீண்டும் போர் செய்கிறார். முதல் ரவுண்ட்ல எதிர் அணியில இருந்து போர் செய்கிறார், இரண்டாவது ரவுண்ட்ல முஸ்லிம்களிலிருந்து போர் செய்து எதிரிகளால் குத்துப்பட்டு ஷஹீதாகி விடுகிறார். சஹாபாக்கள் கேட்டார்கள், இவருடைய முடிவு என்ன? பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தஹலல் ஜன்னா வலம் யஸ்ஜுது லில்லாஹி சஜிததன் வாஹிதா. இவர் சொர்க்கம் சென்று விட்டார். அல்லாஹுக்காக, தன்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்காக ஒரே ஒரு சஜிதாவை கூட செய்யாமல் இவர் சொர்க்கம் சென்று விட்டார். நல்ல முடிவை, நல்ல இறுதி நிலையை அல்லாஹ் இவருக்கு தந்து விட்டான் என்று பெருமானார் சொன்னார்கள். பார்த்தீர்களா? பல ஆண்டுகள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்ற சட்டங்களை பின்பற்றி போர்க்களத்திலே கலந்த ஒரு நபர் தற்கொலை செய்து தீய முடிவை அடைந்து விட்டார். அல்லாஹ்வுக்காக ஒரு சஜிதாவை கூட செய்யாம ஒரு போர்க்களத்தை ஒரே நாள்ல மௌத்தானவர் சொர்க்கத்துக்கு போயிட்டார். அப்படியானால் யாருக்கு எப்படி நல்ல முடிவை தருவான் என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிற தோழர்களே. அதனால் தான் நம்முடைய உள்ளம் பதற வேண்டும், துடியாய் துடிக்க வேண்டும். இன்னைக்கு எனக்கு நல்ல மௌத்து வந்துடணும், என்னுடைய இறுதி நிலையை அடையும் போது அல்லாஹ்வால் நேசிக்கப்பட்டுறணும், யா அல்லாஹ் நீ கோபிக்கக்கூடிய, வெறுக்கக்கூடிய, சபிக்கக்கூடிய மௌத்தை தந்து விடாதே யா அல்லாஹ் என்று கதறி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ஈமானை ஒப்படைக்க வேண்டும் தோழர்களே, தாய்மார்களே. அப்படியான ஒரு ஒப்படைத்தலை தான் அன்றைய நபி தோழர்கள் தந்தார்கள். எப்படி தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆக இருக்கட்டும், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆக இருக்கட்டும், தங்களுடைய மரண நேரத்திலே யா அல்லாஹ் எங்கள் முடிவை நன்மையாக ஆக்கு என்று கதறுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன தேவை? ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் சஹாபாக்கள்.